KadamburHills தண்ணி நிற்கிது பாருங்க. கள்வன் படம் எடுத்தாங்க.
இது வருமா?
ஆமா, மரங்கள்லாம் பாருங்க எவ்வளோ ஹைட்ல இருக்கு.
யானை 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 யானை.
சத்தி குன்றி தெரியுங்களா? யானை அருவி மாதிரி வந்துட்டு இருக்கு பாருங்க. தண்ணி ஃபுல்லா பாறையில எப்படி கட்டிக்கிறாங்க. Bus stand
திருடு திருடு திருடு.
பாருங்க, காத்தெல்லாம் என்ன பிசுறு பிசுறுது.
யானை யானை ஐயோ இறங்குது.
காரு இங்கெல்லாம் மரம் முறிச்சு போட்டுருச்சுங்க.
கொஞ்சம் பொறுமையாவே போ.
கொஞ்சம் பயமா தாங்க இருக்கு. சிறுத்தை இங்க ஒரு இருக்குங்க இங்க.
வெளியில இருந்து போயிட்டு இருக்காத.
KadamburHills பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது ரோட்ஸ் எல்லாம் அட்டகாசமாக இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்கே டேம் தெரியுது பாருங்க கீழே, பெரும்பள்ளம் டேம். அது கீழே நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாக அங்கே தண்ணி நிற்கிது பாருங்க. இங்கெல்லாம் அப்படியே சிங்கிள் ரோடு தான். பஸ் எல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம். தலைவர் பாருங்க நிறைய பேர் இருக்காங்க லைனாக ஒவ்வொரு கல்லும் உட்காந்துருக்காங்க. ஃபுல்லாக மலைத்தொடர் எவ்வளோ சூப்பராக இருக்குது, அல்டிமேட். ம் இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாயம் எல்லாமே இருக்குது. மேலே கடம்பூர் போயிட்டோம்னா ஹில்ஸு நிறையா கடைங்க, ஸ்கூலு எல்லாமே இருக்குது. கரெக்டாக சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் அப்படியே இந்த ரோடு போயிட்டு தாளவாடி வரைக்கும் போகுங்க பாருங்க. ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷனு பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குதுன்னு. ஸோ இங்கே தான் வந்து இந்த கள்வன் படம் எடுத்தாங்க. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன கள்வன் படம் வந்து முக்கால்வாசி சீன்ஸ் இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
நல்லா சொல்லிப்பாங்க எங்க இருக்குன்னு.
ஃபுல்லாக கடம்பூரில் சிங்கிள் ரோடு இப்படி தான் போகணும்னு வச்சுக்கோங்க. இங்கே நிறையா வந்து மண் சரிவு ஏற்படும். மழை டைம்லலாம் ஃபுல்லாக வந்து மண் சரிஞ்சிரும். மல்லியம்மன் கோயில் இருக்குங்க இங்கே, மல்லியம்மன். இந்த கோயில்கிட்ட போனீங்கன்னா ஒரு ஊற்று தண்ணி மாதிரி வந்துட்டு இருக்கும். அது எப்போவுமே வந்துட்டு இருக்கும் ரெகுலராக. அதை பார்க்கலாம் நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். அதை விட்டா அடுத்தது வந்து கடம்பூர். கடம்பூர் வந்து ஒரு மலை கிராமம். அங்கே தான் வந்து மக்கள் நிறைய பேர் வசிக்கிறாங்க. இங்கே வந்து ரெகுலராக போகலான்னு வச்சுக்கோங்க. டே நைட்டு வந்து பஸ்ஸு எல்லாமே இருக்குது. நைட் ஒம்பது மணிக்கு மேலே இருக்காது. அதுக்கப்புறம் நிறையா ஊருக்கு இருக்குது கிராமங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா யானை, சிறுத்தை இது எல்லாமே இருக்கும். ஆக்சுவலாக அந்த கோயில்கிட்ட வந்துட்டோம்னு தான் நினைக்கிறேன். ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் வரும். ரோடு சைடு சம்டைம்ஸ் வரும். கடம்பூரை தாண்டிட்டோம்னா இன்னொரு ரோடு இருக்குது, அது தாளவாடி போகிற ரோடு. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திக் ஃபாரஸ்ட். நம்மளுக்கு இன்றைக்கி லக் இருந்தால் பார்த்துடலாம். இங்கே வந்து மலை சார்ந்த விவசாயம் தான் ஃபுல்லாக. ராகி, கம்பு, சோளம் அந்த மாதிரி ஐட்டங்கள் தான் நிறைய விளைவிப்பாங்க. அப்புறம் இங்கே கடம்பூரில் ரெசார்ட்டும் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த டூரிஸ்டரெல்லாம் வரணும்னா அங்கே போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு சில ரெசார்ட்ஸ் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக சான்ஸே இல்லைங்க. ஃபுல்லாக மரங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது.
ஸோ நம்மளை யூஎஸ்லேருந்து வந்து கொச்சி வந்து கொச்சியிலேருந்து நம்ம நம்ம ஊருக்கு சொந்த ஊருக்கு வந்து அங்கேருந்து இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற கிராமங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். இந்தியா சீரீஸில் ஃபஸ்ட்டு ட்ரிப் கடம்பூர். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த சான்ஸே இல்லை,
எல்லாமே ரோட்டு மலையில இருக்கலாம்.
ஃபுல்லாக கிராமங்கள், எல்லாம் மலை கிராமம். அப்படியே நடந்தே போவாங்க நிறைய பேர். சில இதுக்கு வந்து பஸ் ரூட்டே இருக்காது, எல்லாம் பைக்கு. இது ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பைக்கில் போவாங்க சாயந்தரம், தனியாக போக மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது இங்கே. ஸோ இங்கே பாருங்க பஸ்ஸு, நான் சொன்னேன் இல்லையா, சத்தி குன்றி அந்த பஸ் தான். பஸ்லேயும் வரலாம், சூப்பராக இருக்கும் ஜேர்னி. மல்லியம்மன் கோயில் போர்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோயில் வந்து ஃபேமஸ்ஸு. இங்கே கடம்பூர் போகிற எல்லாருமே இங்கே நிறுத்தி சாமி கும்பிட்டு போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அருவி அருவி மாதிரி வந்துட்டு இருக்கு பாருங்க, தண்ணி தெரியுங்களா? இது எப்போவுமே வந்து தண்ணி வந்துட்டு இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்து கும்பிட்டு போவாங்க. எல்லா மலையில் போகும்போதுமே இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கும். இப்போ போகும்போதும் கீழே பண்ணாரி கோயில் இருக்குது. இந்த மாதிரி கடம்பூர் வரும்போது இங்கே மல்லியம்மன் கோயில், அது மாதிரி நிறையா கோயில்கள் வந்து இந்த மாதிரி மலை சார்ந்து போக போக அங்கங்கே வச்சுருப்பாங்க. காவல் தெய்வம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. வந்து எல்லாருமே கும்பிட்டுட்டு தான் போவாங்க. ஸோ இங்கே பாருங்க, வண்டி வந்து இப்படி தான் ரொம்ப சிரமங்கள். இந்த மாதிரி வண்டியெல்லாம் வரும்போது நின்று பொறுமையாக போகணும். இல்லைன்னா வந்து ஏதோ ஒருத்தன் வழி கொடுக்கணும். ரெண்டு பேர் வழி கொடுக்காம போனோம்னா லெஃப்ட் சைடு ஃபுல்லாக டீலா, இங்கே ரைட் சைடு ஏறினீங்கன்னா ஃபுல்லாக கரடு, மேலேருந்து பாறை விழுகும். அங்கே பாருங்க மரம் எல்லாம் வேரெல்லாம் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. ஸோ பைக்கில் வரும்போது பார்த்து வரணும். நம்ம வந்து ஸ்கிட் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது நைட் டைமெல்லாம் ரிஸ்க்கு. இன்னும் கடம்பூர் வந்து அஞ்சு கிலோமீட்டர் இங்கேருந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீரப்பன் ஆதிக்கம் செலுத்திய இடங்கள்ல வந்து கடம்பூர் வந்து முக்கியமான இடம். இங்கே வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட் இல்லையா, ச சந்தன கடத்தல் வீரப்பன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ரூல் பண்ண ஏரியாவில் இது ஒன்று. ஸோ இந்த ஏரியாக்குள்ளே வந்து இந்த காட்டுக்குள்ளே தெரியாத இடம் கிடையாது. இங்கே நிறையா போலீஸ்காரருக்கும் அவருக்கும் வந்து போலீஸ்க்கும் சண்டை வந்திருக்கு. ஃபுல்லாக பாறையில் எப்படி கட்டிக்கிறானுங்க, ச மா சரியாக இருக்கிற கல் வச்சு அப்படியே ஹைட் ஏற்றிருக்காங்க. பாருங்க என்ன டேர்னிங் ரோடு, மண் சரியாமல் இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு கருங்கல்கள் வச்சு கட்டியிருக்காங்க.
அதான் வீரப்பனுக்கும் வந்து அதிரடி படைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு அடிக்கடி சண்டை வரும். நிறையா போலீஸ்காரர் வந்து வீரப்பன் இங்கே சுற்றுக்காப்படி இந்த ஏரியாவில், இந்த குண்டேரி பள்ளம், கடம்பூர், பண்ணாரி, கொள்ளேகால் டு மேட்டூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹில் ஸ்டேஷன் ஃபுல்லாக அவருக்கு அத்துப்படி. தொண்ணூறு காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து அந்த அதிரடிப்படை கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அவர் இறந்ததுனால கொண்டுட்டாங்க, பிடிச்சி கொண்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ இல்லை. மோஸ்ட்லி இந்த யானை யானை தந்தம் கடத்துற மாதிரிலாம் சொல்லி அதெல்லாம் இருந்தது, இப்போ கிடையாது. பட் ஃபேமஸ் சத்தியமங்கலம், கடம்பூரெல்லாம் வந்து வீரப்பனால் ஃபேமஸான இடங்கள். ரிஸ்க்கு பாருங்க, இங்கே இந்த பக்கம் பாருங்க, ரொம்ப இதாக இருக்குது. லெஃப்ட் இறங்குறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி வந்து ரோடு பாருங்க, குண்டும் குழியுமா இருக்குது. இது ஓகே, இன்னும் உள்ளே போக போக ரோடு மோசமாக இருக்கும். இதுதான் வந்து bus stand, Kadambur bus stand. இது பார்த்தீங்களா, இங்கே கடையெல்லாம் வந்துச்சு. இப்போ நம்ம ஆக்சுவலாக கடம்பூர் வந்துட்டோம். இங்கே வந்து டீ கடை, ஹோட்டல் கடை, ரூம்ஸு, வீடு எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம இங்கே தாண்டி அடுத்தது வந்து குன்றின்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு மலைப்பகுதி. அது ரோடும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அங்கே தான் வந்து நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மாக்கம்பாளையம், இப்போ அந்தியூர் எல்லா பக்கமும் போகலாம். இது வந்து ஃபுல்லாக அந்த மலையை கனெக்ட் பண்ணுற ரோடுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் இருட்டாக வந்து யானைகள் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரோட்டுக்கே வரும். ரிஸ்க்கு தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குன்றி இந்த பக்கம் கேர்மாளம் அப்படி ரூட்டு பிரியுது. இது ஓரளவுக்கு வந்து நல்லா ரோடெல்லாம் நல்லா இருக்குது. இன்னும் உள்ளே போக போக ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கும். மக்கள் நிறைய பேர் இங்கே வந்து வாங்கி ரெசார்ட் காட்டணும் அந்த மாதிரி ஒரு ஹைஃபையாக போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து லேண்ட் வேல்யூ அதிகமாகிடுச்சு. இப்போ அட்டகாசமான ஏரியா, இங்கே வந்து தங்குறதுக்கெல்லாம் சூப்பரான ஏரியா. இதுலேருந்து ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க ஃபுல்லாமே. பைக்லலாம் வராங்க இல்லைங்க இப்போ இந்த டைம் ஓகே, பட் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகாத அது ரிஸ்க்கு பைக்கில் வர்றதெல்லாம். இங்கே அந்த ஊருக்காரங்க அது வந்துட்டு தான் இருப்பாங்க, அவங்களுக்கு பழகிருச்சு. அப்படியே கேங்காக ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து வருவாங்க.
நிற்கிறாங்க. என்னாச்சு? அந்த ஊருக்கு தெரியாது, அதான் சொல்லுங்க.
ஸோ இப்போ மேலே தெரியுது பாருங்க, அதுதான் அந்த கிராமம், குக்கிராமம். அங்கே தான் நிறைய எடுத்தாங்க.
ஏதோ நிற்கிதுண்ணா, போட்டோ எடுக்கிறாங்க, ஏதோ நிற்கிது.
பத் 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 எங்க எங்க?
நிற்கிது யானை ஓரு செம. இங்கே பாரு, இங்கே நிற்கிது பாரு. யானை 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 இங்கே நிற்கிது பாருமா.
ஆமா, அங்க பாருங்க யானை நிக்குது பாருங்க, இங்க நிக்குது பாருங்க அந்த மரத்துக்கிட்ட.
பாரு யானை செம செம இங்கே நிற்கிது பாருமா மரத்துக்கிட்ட. ஐயோ ஆஃப் ஆயிருச்சு காரு. கொம்போனா.
கொம்பங்க
ஏய் யானை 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 யானை.
அங்க பாருங்க, தெரியுதுங்களா யானை? தாத்தா நிக்காத போ.
ஒன்னாவது நான் அங்கேருந்து வரக்குள்ள போயிடாது.
அங்க பாருங்க நிக்குது பாருங்க, நிக்குது பாருங்க யானை.
அண்ணா ஒன்றும் பண்ணாதுங்களா?
அங்க பாருங்க, இறங்க வேண்டாம், இறங்க வேண்டாம்.
ஃபர்ஸ்ட் கியர் போட்டு ஸோ அங்கே பாருங்க, தெரியுதா?
ஃபர்ஸ்ட் இது போட்டு
ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க யானை. இதுக்கு தாங்க வந்தோம், யானை பார்க்கறதுக்காக தான் வந்தோம். அங்கே பாருங்க, திரும்புது பாருங்க, திரும்புது பாருங்க, திரும்புது பாருங்க, ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க, தெரியுதா?
திரும்புதுடா திரும்புதுடா கூறா டேய் கூற பை பைத்தியக்கார கூறு சீக்கிரம் சீக்கிரம் கூறு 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 கூறா
யானை ஏறிச்சு யானை
திரும்ப வருது வருதுடா திரும்புடா.
பாருங்க. இதை பார்க்கறதுக்காக தாங்க வந்தோம் இந்த வியூ.
இறங்கி நின்று எடு. ஆறு அவையெல்லாம் இறங்கி பைக்கில் நின்று.
கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறானுங்க. ஏதோ ஒன்றா பிரச்சனை நம்மளை பிடிச்சிக்கோங்க.
சூப்பர். அங்கே போயிடுச்சு ஆக்சுவலா.
இங்க இங்க ஓ இங்கே விழிச்சிருச்சுண்ணா.
எங்க?
திரும்பிருச்சு திரும்பிருச்சு.
பயந்துட்டாங்கல்ல. கீழே இறங்க தெரியுதுங்களா? நிக்குது பாருங்க, இறங்குது பாருங்க, வருது பாருங்க, அது திரும்பி போகுது, போகுது பாருங்க,
மாமா கீழே இறங்குதுங்க மாமா.
வரப்போகுது கீழே. அங்க பாருங்க, விரட்ட ஆரம்பிச்சிருங்க, கீழே இறங்கிரும்னு நினைக்கிறேங்க. திடீர்னு துரத்த ஆரம்பிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்ம அப்படியே கிளம்பிடலாம். இது மாதிரி ரெண்டு மூணு பார்க்கலாம் இடையில. ஸோ யானை நடமாட்டம் அதிகமாயிடுச்சுங்க. ஆக்சுவலாக இது இருந்தது ஒத்த யானை, இது போக மறுபடியும் ரெண்டு மூணு வரும். ஏய் ஏற்பா திரும்பி போகலாம்.
போன வாட்டி போனாலும் வந்துன்னு நினைக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்களா, இப்போ இந்த ஏரியா தான் வந்து கள்வன் படம் எடுத்த இது எல்லாமே. இது மாதிரி நிறைய யானைகள் வந்து இந்த இடத்துல பார்க்கலாம்.
வாழை வாழை தூந்துச்சு பாத்தீங்களா?
இப்போ ரோட்டுக்கே வந்துருச்சுன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இது வந்து பயங்கரமான ரிஸ்கான ஏரியா தான், இதெல்லாம் வரக்கூடாது.
ரோட்டுக்கு வந்துருச்சாமண்ணா.
இந்த ரோட்டில் போகிறது வந்து ரிஸ்க் தான். It's better கீழே இறங்குறது நல்லது. ஏன்னா வந்து ஒத்த யானை இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரான விஷயம். வந்ததுன்னா துரத்தி பிடிச்சி வண்டியே அடிச்சு வீசிடும். பாருங்க காத்தெல்லாம் என்ன பிசுறு பிசுறுது ஃபுல்லா. இங்கெல்லாம் பாருங்க இறத்து வச்சிருக்காங்க. இங்கெல்லாம் யானை அதிகமா நடமாட்டம் இருக்கிறதுனால வந்து இறத்து வச்சிருக்காங்க.
யானை இறங்கிருச்சுங்க கீழே.
மேலதான் நிக்குது இப்பவுமே, இன்னும் வந்து கீழே இறங்கல. கீழே இறங்குறதுனால நம்ம போயிடலாம். இங்க பாருங்க, இங்கெல்லாம் குழி இல்லை, ஈஸியா இறங்கிடும் ரோட்டுக்கு. ரோட்டுக்கு இறங்கிச்சுன்னா நம்ம ஒண்ணுமே ரிவர்ஸ் எடுத்தும் கூட போக முடியாது. இப்பதாங்க நிக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, ஹார்ன் அடிக்காது. அங்கதான் நிக்குது, போகுது பாருங்க. அங்க தெரியுதா? கொஞ்சம் மேல அதான் நிக்குது பாருங்க அந்த இடத்துல, தெரியுதா? திருப்பி நிக்குது பாருங்க.
இந்த ஓரமா ஒட்டி போட சொல்லுங்க. ஆறு அடிச்சா வந்துடும்.
பாருங்க நிக்குது, தெரியுதுங்களா? அங்க சரி பெருசுங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாமே, தெரியுதா? திரும்ப போகுது, திரும்பிச்சுன்னா திரும்பினா சரக்கு கீழே இறங்கி.
டேய் சாமி போடு பாருங்க.
எங்க பாருங்க, விட்ட போடுது யானை, லத்தி போடுது லத்தி.
டேய் ஏதோ வழி இருக்கு போல இருக்கு.
என்ன திரும்பிட போகுதுங்கண்ணா, திரும்பிட போகுதுங்கண்ணா.
அண்ணா அண்ணா கொஞ்சம் தான். ஆ இல்லை இல்லை, ஆ இங்க பாருங்க, தெரியுதா? தும்சங்காயெல்லாம் இருக்கு, சரிதான் இருக்கு.
ஆரன் அடிச்சானே
அவர் வரிசையில் அவர் வேற அங்க போட்டாரு
இதெல்லாம் போறாங்க வேற ஆனத்தை.
பாருங்க. முன்னால் நகருது, வேப்ப மரத்துக்கு முன்னால் நகருது, தெரியுதா? கொம்பு தெரியுது பாருங்க, கொம்பு தெரியுது பாருங்க.
கொம்பு போரு
My God, சரியா இருக்குதுங்க கொம்பங்க.
கொம்ப போருமா
ஓ my God, அங்க பாருங்க, சரியான யானை.
எவ்வளவு பெருசுன்னு வரணும்னா
ஐயோ my God, ஓ சாமி, இங்கதான் இறங்குது, கீழே தான் வருது, கீழே தான் வருது.
சாண அங்க வா எத்தனை ஜோடுன்னு. ஐயோ மாமா ஓடிற
இங்க பாருங்க, பாக்குது பாருங்க,
விநாயகா வணக்கம்.
எங்களை காப்பாத்து சாமி.
உன்னை
விநாயகா
பாக்குது பாருங்க.
தரிசிக்கிறதுக்காகவே வந்திருக்கிறோம்.
கீழே இறங்குதா மேல போகுதான்னு தெரியல, பாக்குது.
மாமா மாமா வந்துரு.
ஆஹா,
இல்ல இல்ல போகுது.
இறங்க எடு எடி அடி அடி எடுத்து வைக்கிறான் கொம்பன்.
ஆ அங்க பாருங்க சாமி நிக்கிறான் பாருங்க, தெரியுதா?
சரியான ஜீவன் தனியா நிக்கிறான்.
ஃபைனலா யானை பார்த்தாச்சு.
அப்படின்னு சொன்னானா எல்லாரும் போட்டு
யானை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்குறோங்க. அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்தது ஒரு சிங்கிள் யானை கொம்போட, பார்த்தீங்க இல்லையா? அந்த யானை வந்து இப்போ கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்ச நேரத்தில் அது ரோட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ரொம்ப ரிஸ்க் ரோடை கிராஸ் பண்ணுறது. ஏன்னா வந்து கும்பலாக இருந்தாங்க கூட தப்பிச்சிக்கலாம். சிங்கிள் யானைங்கிறனால ரொம்ப ரிஸ்க். அது ஆல்ரெடி கீழே இறங்கிருச்சு. நான் கடைசியாக பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க ஓடி வந்துருச்சு கீழே.
இங்கே தான் நிற்கிறேன்.
கீழே வரும்போது நாங்கள் எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டோம்.
கூட எங்கிட்ட
அது இந்த பக்கம் வழியில் போகணும்.
அதனால் இந்த சைடு இனிமேல் ஆறு ஏழு மணிக்கு மேலே வந்து டேஞ்சர். கல்வன் படத்தில் வந்து அந்த ஏடிஎம்க்கு வருவாங்க இல்லையா, ஏடிஎம்க்கு வந்து பணம் எடுக்கிறதுக்காக வருவாங்களா, அதுதான் அந்த அந்த ஸ்பாட்டு தான் இது. எஸ்பிஐ பேங்க் இது ஆக்சுவலாக. இதுக்கு பின்னாடி தான் வந்து ஸ்கூல் கட்டணும், கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து கட்டினது. நம்ம டெண்டர் எடுத்து அந்த ஸ்கூல் கட்டினது. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஸ்கூலு. இந்த கிராமப்புறத்துலேயே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ நல்லாவே கட்டியிருக்கோம். எத்தனை எத்தனை த்ரீ ஃப்ளோர்ஸா?
செகண்ட் ஃப்ளோர் நான் G plus two
G plus two ஆக்சுவலாக. இது வந்து ஹை ஸ்கூல் வரைக்கும் இருக்குது இங்கே, டுவெல்த்து வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்.
டுவெல்த் வரைக்கும்.
இப்போ இங்கே அங்கே பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் அந்த ஸ்கூலு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே திருப்பிடலாம். ஸோ இதான் கட்டின ஸ்கூல்.
உள்ள கேட் இருக்குன்னு நினைக்கிறேன். கேட்டுக்குள்ள வைக்கலாம்.
பாருங்க, இங்கே பாருங்க, பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா?
இந்த ஸ்கூல்.
அந்த ஸ்கூல் தான் வந்து நம்ம கான்ட்ராக்ட் எடுத்து கட்டின ஸ்கூல். அந்த பச்சை கலர் பில்டிங் தெரியுது பாருங்க. ஸோ காம்பவுண்ட் வாலோட கட்டி கேட்டு எல்லாமே இருக்குது. பட் உள்ளே போக முடியாது, இப்போ கேட் லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே திருப்பிக்க வேண்டியதான். இந்த ஸ்கூல் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. சுற்றி compound wall, G plus two மொத்தம்.
மாம்ஸ் இரு மாம்ஸ்.
திருப்பிட்டு அப்படியே ரிவர்ஸ் எடுத்து.
ம்
இதுதாங்க ஸ்கூல், கட்டின
இங்கதான் நம்ம சாப்பிட்டோம்.
அங்கே திருப்பதி கடம்பூர் தான் சார்.
ஸ்கூல் கேட்டோட.
எல்லாம் நிற்கிது.
இங்கே பாருங்க, ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். கீழே ஃபுல்லாக மழை, சரியான மழை நைட் டைமு. இங்கே பாருங்க வியூ. நம்ம கா ஆறு மணிக்கு மேலே ஏறணும். இப்போ நம்ம எட்டரை கீழே இறங்குறோம். ஃபுல்லாக ஹில்ஸில் மழை, ஒரு ஒன்றுமே வியூ தெரில. இப்போ தெரியுதா உங்களுக்கு? பாருங்க எவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்குது. ரொம்ப ரிஸ்க்கு ட்ரைவ் பண்ணுறது இந்த மலை ஏறத்தில். ஆப்போசிட்டில் வண்டி வந்தாலும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இங்கே ஏதாவது அந்த யானை இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் பண்ணவே முடியாது. அங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வருது, ஒன்றுமே தெரில. பைக்காரன் போகிறான் பாவம், மழையில் நனைஞ்சிட்டே போயிட்டு இருக்கான். அங்கே பாருங்க எவ்வளோ இந்த திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மலையில் போயிட்டுருக்கோம் நம்ம ரிட்டர்னு. ஓ கொஞ்சம் திக்கி திக்கின்னு தான் இருக்குது. எங்காவது யானை நின்றுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ரிவர்ஸும் எடுக்க முடியாது, இதுவும் பண்ண முடியாது. பாருங்க ஃபுல்லாக லைட் வெளிச்சத்தில் அப்படியே போகிறோம். சரியான மழை. அந்த யானை இன்னைக்கு ரோட்டுக்கு வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாக சரி மழை தட்டுதுங்க. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நம்ம கீழே இறங்கிட்டோம். ஆனால் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க.
இந்த டர்னில் தான் போய் மாமா
இங்கே இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த ஏரியாக்குள்ளே.
சொல் சொல்லிட்டு நின்றுட்டு இருக்குது.
ஏன்னா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டவுனு, கொஞ்சம் ஹில்ஸ் ஹில்ஸ் டவுன் இறங்கிட்டோம். ஸோ ஸ்லோப்பாக இருக்கிறனால மேக்ஸிமம் ப்ராபபிலிட்டி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நைட் டைம் அதனால் இந்த பக்கம் யாருமே அதிகமாக வரமாட்டாங்க. ரொம்ப risk. Night drive Kadambur hills, திக் திக் நிமிடங்கள். மலையில் ஒரு மலை பயணம்,
வடிவேல் மாம்ஸ் போடுங்க. இருந்தா நாட்டுக்கு இல்லைன்னா சாமிக்கு.
அவ்வளோதான். ஏ பஸ் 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 வண்டி இல்லை காரு. ஆப்போசிட்ல ஒன்றுமே தெரில. அங்கே பாருங்க, my God, பாருங்க ஃபுல் மழைங்க.
ரொம்ப தெளிவா
சரி தட்டு தட்டுது. கொஞ்சம் மெதுவாகவே போப்பா. அதான் அதான் யானை இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். நைட் டைம் இங்கே ரொம்ப நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இதான் மரத்தை முடிச்சு போட்டுருக்குது
பாருங்க, இங்கெல்லாம் மரம் முறிச்சு போட்டுருச்சுங்க. இதா ம்
மாம்சே.
கிராசிங் கூட ஆயிருக்க மாட்டேங்குது.
ஓ, இப்போதான் கிராஸ் ஆகிக்க மாட்டேங்க, ஒரு மரத்தை உடச்சி போட்டிருக்குது. ஓ my God, கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கு.
மாமா கொஞ்சம் பொறுமையாவே போ. அப்படியே ரோட்ல தான் முன்னால் நிற்கும்.
ரைட் சைடில் புலி.
பாட்டுக்கு ஒட்டி போயிட்டு இருக்காத.
ஒன்றுமே தெரிலங்க.
யானை கால் கழுவி வந்து போயிட்டு இருக்காது.
சிறுத்தை இங்க இருக்குங்க இங்கே.
அப்புறம்
டக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிறுத்தையும் வருது
வெள்ளியம்மன் கோயிலெல்லாம் தாண்டியாச்சு.
ஆ ஆமா.
இங்கே. அடிக்கடி சிறுத்தை இருக்கும் இந்த நடமாட்டம் இருக்குது நைட் டைம். அதனால யாருமே வரமாட்டாங்க, ரிஸ்க்கு. நம்மளுக்கு லக் இருந்தால் அதையும் பார்க்கலாம். பாருங்க, ஃபுல்லாக கல்லெல்லாம் பிடுங்கி போட்டுருக்குது பாருங்க. திக் ஃபாரஸ்ட்டு. காட், பாருங்க கட்டி போடுது பாருங்க. ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக மலை, மரம், மின்னல். பாருங்க மின்னல் என்ன தட்டு தட்டுன்னு. கொஞ்சம் ரிஸ்க்கு தான் நைட் டிரைவ் வந்து ரொம்ப ரிஸ்க்கு. எல்லாம் ஃபுல்லாக ஹேர்பின் பென்ஸு. கொஞ்சம் ஸ்கிட் ஆச்சுனாலும் கஷ்டம். எதுக்காக நின்னாலும் நம்ம ரிவர்ஸ் போக முடியாது, ஏன்னா ஏற்றம் ரிவர்ஸில் ஏற்றிட்டு போக முடியாது. நம்ம இப்போ இறங்கிட்டு இருக்கோம் மலையிலேருந்து கீழே.
திறமையான டிரைவர் வச்சு ஓட்டிட்டு இருக்கோம்.
ஒரு மூணு ஒரு ரெண்டு வண்டி ரெண்டு மூணு வண்டி ஏறுது. அநேகமாக இவங்க போனாங்கன்னா அந்த யானை யானை குறுக்கு நின்றுருக்கும். ஆனால் முன்னாடி சொல்லிடுவாங்க சேஃபாக. முன்னாடியே வந்து ஒரு யாராவது பார்த்தாங்கன்னா அங்கே யானை இருக்குன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டுருவாங்க. அதையும் மீறி யாருமே இல்லைன்னா போனாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். இருட்டில் தெரியும் தெரியாது. பாருங்க ஃபுல்லாக நைட் டிரைவ். இந்த மழை சவுண்டு கேட்குதுங்களா கண்ணாடியில்? பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்குது பாருங்க. மின்னல், ஆப்போசிட்டில் ஒரு வண்டி, ஒன்றுமே தெரில. ஆப்போசிட் என்னமோ இருக்குது அங்கே
ம்.
கோயில். ஆல்மோஸ்ட் கீழே இறங்கிட்டோம். இந்த இடம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு, மழை இருக்கிறதுனால ரோட்டில் நிற்குமான்னு தெரில. மேபி ஏதாவது சைடில் நின்னா உண்டு. அப்படியே பார்த்த மாதிரி பார்க்கலாம். ஆறு மணிக்கு மேலே சாதாரணமாக இங்கே ஒன்று ரெண்டை பார்க்க முடியும் நம்மளால். நைட் டிரைவ் பாருங்க.
இதுக்கப்புறம் இப்ப வந்து நம்ம போறோம் நம்ம காட்டுக்குள்ள.
நைஸ், ஃபுல்லாக டீப் ஃபாரஸ்ட். இந்த ஏரியா ஃபுல்லாமே அப்படிதாங்க. இங்கே கடம்பூர், அப்புறம் ரெண்டு மூணு ஊர் இருக்குது.
அது ஃபுல்லாமே இந்த மாதிரி இருக்குது. தலைமலை சைடு போனாலும் அப்படி தான். ஆசனூர், மாக்கினாங்கொம்பை, அப்புறம் வேறு ரெண்டு மூணு நல்ல நல்ல பேர் இருக்குது. அந்த ஊர் ஃபுல்லாமே இது வந்து கர்நாடகாவுக்கும் கூட இந்த ரூட்டில் போகலாம். இப்படி போய் ஆசனூர் வழியில் போயிட்டு அந்த பக்கம் ஒரு ரூட்டை பிடிச்சி கர்நாடகா பார்டர், கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளேயே போகும் இந்த ரோடு ஃபுல்லாக. வீரப்பன் அந்த ரூட்டில் தான் எடுப்போம். அப்படி இப்போல்லாம் வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. முதல்ல வந்து பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன், அங்கங்கே செக் போஸ்ட் இருக்கும், ஆள் நடமாட்டம் நோட் பண்ணுவாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. பட் ஸ்டில் நைட்டு வந்து பஸ் வருது பாருங்க.
பஸ்ஸு ஜி பஸ்ஸுங்க ஜி.
இதுதான் கடைசி பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். இல்லை, இதுக்கப்புறம் பத்து மணி வரைக்கும் பஸ் போகும்னு நினைக்கிறேன். இங்கே போகுது பாருங்க, குன்றி குன்றி வரைக்கும் போகும். குன்றி போனீங்கன்னா யானை கம்பல்சரி பார்த்துடலாம். ரெண்டு மூணு இது முக்கால்வாசி இந்த நைட் டைம் போகிறவங்க இந்த மாதிரி பஸ்ஸில் தான் போவாங்க. அதுதான் சேஃபு. காரு பைக் எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க்கு, பஸ்ஸு வந்து ரொம்ப சேஃப். அது ரெகுலராக போகிற டிரைவர்ஸ் போகிறதுனால அவங்களுக்கு தெரியும் எங்கே இருக்கோ எப்படி போகணுங்கிறது. அதனால் நைட் டைம் போகிறதுனா இந்த மாதிரி குன்றி பஸ் ஏறி நம்ம போய் அங்கே இறங்கி அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் கிளம்பி வந்துடலாம். செக் போஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். குழி தோண்டி வச்சுருப்பாங்க இங்கெல்லாம், கொஞ்சம் சேஃபாக வந்து குழியெல்லாம் தோண்டி வச்சுருப்பாங்க. இதுதான் செக் போஸ்ட் இப்போ தாண்டிட்டோம். ஜஸ்ட்டு இதுக்கு மேலே அப்படியே ஃபுல்லாக பிளைன்ஸ். இங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த செக் போஸ்ட் வரைக்கும் இருக்கும். அங்கே எல்லாமே குழி தோண்டி சேஃபாக தான் இருப்பாங்க. அங்கே எப்போவுமே வந்து செக் போஸ்ட்டில் வந்து ஆளுங்க இருப்பாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து. பட் இதுக்கப்புறம் ஃபுல்லாமே வந்து நம்ம கீழே இறங்கிடுவோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊருக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கடம்பூர் மலைப்பயணம், யானை பார்த்தாச்சு, சூப்பராக இருந்தது. அடுத்ததாக வந்து அடுத்த அடுத்த ட்ரிப்பு வந்து தாளவாடி தலைமலை போகலான்ட்டு ஐடியா இருக்குது. அந்த வீடியோவும் போடுறேன். ஃபுல்லாக வந்து ஹில்ஸ் HillTravel தான். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye.